நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஆக்சுவலா வந்து நான் ஒரு புதிர் இப்ப போடுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம்.
இந்த புதிர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு 15 புதிர் நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். வச்சுட்டு இது வந்து நம்ம டெய்லி போடுறது இல்ல, 3 நாள்னு முடிவு பண்ணியிருந்தேன். திங்கள், புதன், வெள்ளி. ஏன்னா நான் பிஏவா போயிட்டு இப்போ ஹையர் செகண்டரி ஹெச்எம்மா இருக்கிறதால நான் 3 நாள் ஓகே. அப்போ என்ன பண்ணுவேன்னா, அந்த 20 போடுறதுக்குள்ள இன்னும் 2 ரெடி பண்ணிட்டே இருப்பேன். இது ஒரு முதல் மெத்தட் வந்து நம்ம எதை செய்வதற்கு முன்பும் அதற்கு உரிய விஷயங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு அதை தொடங்க வேண்டும். இந்த மாதிரி நேர மேலாண்மையில இன்னொரு முக்கியமான விஷயம், நான் எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஒதுக்கியிருக்கேன். அதாவது ஸ்கூல் விஷயம் அப்படின்னா 9லேருந்து 10 மணி வரலும் நைட்டு. அது மாதிரி வீட்டு வேலை அப்படின்னா அதுக்கு ஒரு டைம். அந்த மாதிரி எழுத்து பணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் அப்படின்னு அதுல என்ன எழுதுறோமோ, என்ன ஞாபகம் வருதோ எல்லாத்தையுமே இப்போ தொகுத்து வச்சிருப்பேன். இந்த இப்போ கூட நான் ஒரு சின்ன சின்ன கவிதைகள் எழுதி வச்சிருக்கேன். அது வந்து மொத்தமா சேர்ந்த உடனே அது போடுறதுக்கு. அந்த மாதிரி எனக்கு எப்பெல்லாம் எந்த விஷயம் தோணுகிறதோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு நோட்ல குறிச்சு வச்சுட்டே வருவேன். அதே மாதிரி சமையல் செய்யும்போது நிறைய யோசிப்பேன். அந்த டைம் வந்து நான் யோசிப்பதற்காக பயன்படுத்தி கொள்றேன். இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே நம்ம வந்து எதை நம்ம ரெகுலரா ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்ல ஒண்ணுமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட டைம்ல கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கணும். நமக்கு அது ஒரு வேலை ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால நம்மளால பண்ண முடியலனாலும், இப்ப கரெக்டா நான் வந்து திங்கள், புதன், வெள்ளியில ஏற்கனவே இருக்கிறது தான் போட்டுட்டு இருக்கேன். இப்ப வந்து ஒரு 10 ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஒண்ணு போடுவேன். அதுக்குள்ள இன்னும் இந்த 10 வாரத்து இந்த 10 போடுறதுக்குள்ளேயே இன்னும் ஒரு 4 ரெடி பண்ணிக்குவேன். அப்போ எனக்கு அது வந்து கரெக்டா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், முக்கியமாக ஒவ்வொரு விஷயம் நமக்கு எதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறோமோ, எழுத்து பணி, பள்ளி பணி, அப்புறம் வீட்டுல செய்ய வேண்டிய பணி, அந்த எல்லாவற்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட டயத்தை ஒதுக்கி கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், என்னுடைய குடும்பம், என்னுடைய கணவர், அவர் வந்து எனக்கு நிறையவே வந்து ஹெல்ப் பண்ணுவார். அது ஒரு காரணமாக இருக்கலாம். இதுதான் என்னோட நேர மேலாண்மையோட ஒரு சின்ன விஷயம். இதை பத்தி ஒரு புத்தகம் ரொம்ப அழகா ஒருத்தர் எழுதியிருக்காரு. அதை நிச்சயமாக நான் உங்களுக்கு ஒரு புத்தக விமர்சனத்தில் படிக்கிறேன். நன்றி.